ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பிளாக் சன்னாவை வச்சு ஒரு சூப்பரான சாட் செய்ய போகிறேன். இந்த சாட்டு ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்கும் ரொம்பவும் நல்லது. திரும்ப திரும்ப கேட்பாங்க இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு கப்பு சன்னாவை நல்லா வந்து வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போது பொடியாக நறுக்குன வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். கூடவே துருவன கேரட் அது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூடவே வெள்ளரிக்காய் அதையும் நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே நமக்கு மாங்காய், இது மாங்காய் சீசன்றதுனால மாங்காவையும் தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். காய் மாங்காய், தக்காளி ஒரு அரை தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பியூர் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக நமக்கு சாட் மசாலா. இப்போது சாட் மசாலாவில் லைட்டாக புளிப்பு இருக்கும், பெப்பரும் போட்டுக்கலாம் கொஞ்சம். லெமனை கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுறலாம். நிறைய புழிஞ்சிங்கன்னா ஆல்ரெடி மாங்காவும் புளிப்பு இருக்குது, சாட் மசாலையும் லைட்டாக புளிப்பு இருக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம், ஒரு கால் பகுதியான லெமனை. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் எல்லா விதமான சுவையும் இருக்குது. ஸ்வீட்டு, காரம், புளிப்பு எல்லாமே இருக்குது. அதனால் சூப்பராக இருக்கும் இந்த சாட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, பிளாக் சன்னா மசாலா சாட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இதை டீயோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம் குழந்தைங்களுக்கு. இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயமே பிடிக்காதவங்க, வெஜிடபிள்ஸே பிடிக்காத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.